வணக்கம், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எமது பம்பலப்பிட்டி மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலே ஒரு பழம்பெரும் பாடகர், இலங்கையிலே பிரசித்தி பெற்ற பாடகர் திரு முத்தலகு ஐயா அவர்கள் இன்று தற்செயலாக நான் அநேகமாக 25 வருடங்களுக்கு பிறகு உங்களை சந்திக்கின்றேன்.
நிச்சயமாக
என்றும் இளமையுடன் இருக்கிறீர்கள் ஐயா. இதே போல் இருக்கிறதுக்கு, என்றும் இளமையுடன் இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அத்தோடு திரு முத்தலகு ஐயா அவர்களுடைய இனிமையான குரலில் இன்று எமது தமிழ் பேசும் நெஞ்சங்களுக்காக ஒரு பக்தி பாடலை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் ஐயா, பாடுமாறு.
இந்த ஆலயத்தின் வந்து பாட கிடைப்பதற்கு பட்டற்ற முயற்சி வந்து போவது. ஆனால் இறைவனுடைய சன்னிதானத்தில் உங்களுடைய மூலமாக வாய்ப்பு இறைவனே எனக்கு தந்திருக்கிறார். முருகனை பற்றி ஒரு பாடலை பாடுகிறேன். முருகா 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 முருகா, முத்தமிழ் முருகனுக்கு மூன்று தலம், முத்தலம் சென்று வந்தால் நீங்கும் பயம். முத்தமிழ் முருகனுக்கு மூன்று தலம். கூர்வேல் கொண்டு குறைகளை தீர்க்க குடிகொண்ட வேலவன் நல்லூரில் குமரனை கும்பிட்டு குறைகளை சொன்னால் குறைகளை களைவான் நல்லூரான். முத்தமிழ் முருகனுக்கு மூன்று தலம், முத்தலம் சென்று வந்தால் நீங்கும் பயம். முத்தமிழ் முருகனுக்கு மூன்று தலம். பள்ளிக்குரமாரின் உள்ளம் நிறைவேலன் வாழ்ந்து வரும் தலம் கதிர்காமம். குமரனை கும்பிட்டு குறைகளை சொன்னால் குறைகளை களைவான் நல்லூரான். முத்தமிழ் முருகனுக்கு மூன்று தலம்.
நன்றி ஐயா. இலங்கையிலே தலைசிறந்த பாடகர் திரு முத்தலகு ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா. உங்களுடைய குரல் வளம் அநேகமாக 25 வருடங்களுக்கு பிறகு சந்திக்கின்றேன்.
அதே போல்
அன்றும் போல் இன்றும் இளமையாக இருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
எமது இவர் போல் பழம்பெரும் பாடகர்களுக்கு இலங்கையிலே கொடுக்க வேண்டிய இடங்கள் அரிதாக இருக்கின்றது. ஆகையால் எம் தமிழ் பேசும் உள்ளங்களே, தயவு செய்து இவர் போல் அரிய பாடகர்களுக்கு இடம் கொடுத்து, ஐயா அவர்கள் போல் பல பேர் இலைமறை காயாக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு இடம் கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றி.
நன்றி.